டிசம்பர் 22, 1978 சோவியத் யூனியனோட ஷாக்டி அப்படிங்கிற பகுதியில் அமைஞ்சிருக்க ஒரு காவல் நிலையத்துக்கு அன்றைய நாளின் மாலை பொழுதுல ஒரு பெற்றோர் வந்து தன்னுடைய மகள் இன்னும் வீடு திரும்பலன்னு புகார் கொடுக்குறாங்க. பள்ளி முடிஞ்சு எப்பொழுதும் வீட்டுக்கு வந்துருவா, ஆனால் இன்னைக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, ஆனால் இன்னும் அவள் வீடு திரும்பலைங்கிற ஒரு ஷாக்கிங்கான விஷயத்த காவல் நிலையத்தில் சொல்கிறாங்க. காவலர்களும் ஆரம்பத்தில் இது வெறும் சாதாரண மிஸ்ஸிங் கேஸ் தான் நினச்சி எடுத்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த நாளின் மதிய நேரத்தில் அதே ஷாக்டி காவல் நிலையத்துக்கு ஒரு தகவல் கிடைக்குது. அந்த ஷாக்டியில் அமைஞ்சிருக்க ஒரு ஆற்றில் ஒரு சிறுமியின் உடல் மிதந்துட்டு இருக்கு அப்படின்னு கிடைச்ச தகவலை வச்சு காவல்துறையினர் அங்கே போகிறாங்க. அங்கே போய் பார்த்தப்ப அந்த சிறுமி தெரியாமல் ஆற்றில் விழுந்து நீரில் மூழ்கி இருந்திருப்பாங்கன்னு தான் காவல்துறையினர் ஆரம்பத்தில் நினைக்கிறாங்க. காவல்துறையினர் அந்த உடலை பக்கத்தில் வச்சு பார்க்கும் பொழுதுதான் தெரியுது, நேற்று காணாமல் போயிட்டான்னு புகார் கொடுக்கப்பட்ட எலனா ஜக்கோட்னோவா அப்படிங்கிற 10 வயது சிறுமி தான் அவங்க. காவல்துறையினர் இவங்க நீரில் மூழ்கி தான் இருந்திருப்பாங்கன்னு நினச்சிருக்காங்க. ஆனால் பக்கத்தில் வச்சு பார்த்தப்போ அவங்களோட உடலை பார்க்க சகிக்கவே முடியல. அந்த அளவுக்கு அவங்களோட உடல் பயங்கரமாக சிதைக்கப்பட்டிருக்கு. கத்தியால் குத்தப்பட்டிருக்குன்னு சொல்கிறத விட கிழிச்சு எரியப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். முகமும் ஓரளவுக்கு சிதைக்கப்பட்டிருக்கு. அவங்களோட உடல்ல கண்களும் இல்லை. காவல்துறையினர் அவங்க இதுவரை பார்க்காத ஒரு கொலையை அன்றுதான் அவங்க நேரில் பார்க்குறாங்க. காவல்துறையினர் அந்த சிறுமியின் உடலை மீட்டு மருத்துவ பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கிறாங்க. அந்த உடலை பரிசோதித்த மருத்துவர்கள் காவல்துறையினர்கிட்ட சொல்கிற விஷயம், அவங்க உயிரோடு இருக்கும் பொழுதே அவங்களோட உடலில் ஏராளமான கத்தி காயங்கள் ஏற்பட்டிருக்கு. அவங்க உடல்ல இந்த ரத்தம் வெளியே போகும் பொழுது யாரோ பாலியல் ரீதியாக அவங்கள துன்புறுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அதெல்லாம் முடிஞ்ச பிறகுதான் அவங்களோட கழுத்தை நெரிச்சு அவங்கள கொலை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு காவல்துறையினர் இந்த தகவலை அவங்களோட பெற்றோர்களுக்கும் சொல்கிறாங்க. காவல்துறையினர் இந்த ஆற்றின் பக்கத்தில் அமைஞ்சிருந்த ஒரு நபரோட வீட்டில் போய் முதல் விசாரணை மேற்கொள்கிறாங்க. அலெக்சாண்டர் கிராவ்சென்கோ அப்படிங்கிற அந்த நபரை காவல்துறையினர் விசாரிக்கிறாங்க. அவருக்கு ஏற்கனவே குற்ற பின்னணிகளும் இருந்திருக்கு. அதனால இவர் தான் குற்றவாளியாக இருப்பாருன்னு நினச்சி காவல்துறையினர் அவரை கைது பண்ணிட்டு போய் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி விசாரிக்கும் பொழுது அவர் ஆரம்பத்துல இருந்தே இப்படி ஒரு நிகழ்வு நடந்ததே எனக்கு தெரியாது, நீங்கள் சொன்ன பிறகுதான் எனக்கு தெரியும்னு அவர் சொல்லிக்கிட்டே இருக்காரு. காவல்துறையினர் எவ்வளவு கேட்டாலும் சரி, எப்படி கேட்டாலும் சரி, எந்த முறையில் விசாரித்தாலும் சரி, அவரோட பதில்கள்ல இருந்து மாற்றமே இல்லை. அவரோட முகத்தில் பதட்டமும் தெரியல. ஆனால் காவல்துறையினர் இவர் தான் குற்றவாளின்னு அவங்களே உறுதி பண்ணி அவருக்கு மரண தண்டனையும் கொடுத்துட்றாங்க. ஆனால் காவல்துறையினருக்கு அப்போ தெரியல, அவங்க மரண தண்டனை விதிச்சிருக்கிறது இந்த கொலைக்கு சம்மந்தம் இல்லாத ஒன்றுமறியாத ஒரு நபர்னு அவங்க அப்பா சுத்தமாக நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க. ஏன்னா காவல்துறையினருக்கு அப்போ தெரியாமல் இந்த விஷயம் இது ஒரு சீரியல் கில்லரோட வேலை அப்படிங்கிறதும், அடுத்த 12 வருடங்களுக்கு அந்த நபர் இந்த சோவியத் யூனியனையே 52 கொலைகளுக்கும் மேலே பண்ணி அதிர வைக்க போறாரு அப்படிங்கிறதும் அவங்களுக்கு அப்போ தெரியல. காவல்துறையினர் இது ஒரு தனிநபரோட கொலை அப்படின்னு நினச்சி இந்த வழக்கை முடிச்சிட்டோன்னு நிம்மதியாக இருக்காங்க. காவல்துறையினர் இது எப்போ ஒரு சீரியல் கில்லரோட வேலைன்னு கண்டுபிடிச்சாங்க. அதை விட இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமே காவல்துறையினர் அந்த சீரியல் கில்லரை எப்படி கைது பண்ணாங்க அப்படிங்கிறது தான். அவருக்கு என்ன இறுதியாக தண்டனை கொடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த காணொலி இருக்க போகுது. கண்டிப்பாக காணொலி பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இன்ட்ரோ போட்டு வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுக்கப்புறம் வர வீடியோஸ் எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு 2 நாள் இடைவெளிக்கு அப்புறம் 3வது நாள் ஒரு காணொலியாக நம்ம சேனல் இருக்கும். காவல்துறையினர் அந்த வழக்கை முடிச்சு வச்சுட்டோன்னு அவங்களோட வழக்கமான பணிகளை தான் மேற்கொண்டுட்டு இருக்காங்க. அடுத்த 3 வருடங்களுக்கு அந்த மாதிரியான கொலையும் பதிவு செய்யப்படலை. ஏராளமான கொலைகள் பதிவு செய்யப்பட்டாலும் அந்த சாயலில் உள்ள கொலை காவல்துறையினரால் பதிவு செய்யப்படலை. செப்டம்பர் 3, 1981, ரோஸ்டோவ் ஆண்டான். அங்கே அமைஞ்சிருக்க ஒரு காட்டுக்குள்ள 4 நபர்கள் ட்ரெக்கிங் போய்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருமே சந்தோஷமா சிரிச்சு பேசிட்டு நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்படி அவங்க ட்ரெக்கிங் போய்கிட்டே இருக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட இடத்த நெருங்க நெருங்க அவங்களுக்கு ஏதோ ஒரு துர்நாற்றம் வீசிக்கிட்டே இருக்கு. அவங்க அந்த இடத்த நெருங்க நெருங்க அந்த துர்நாற்றத்தோட அளவு அதிகரிக்குது. அது என்னவா இருக்கும்னு நினைச்ச அவங்க அதை போய் பார்க்கலான்னு ஒரு புதரை நோக்கி போறாங்க. அந்த புதருக்குள்ள போய் பார்த்தா அவங்களால பார்க்க சகிக்க முடியாத அளவுக்கு சிதைக்கப்பட்ட நிலையில ஒரு பெண்ணின் உடல் இருந்திருக்கு. காவல்துறையினருக்கு அவங்க தகவல் தெரிவிக்கிறாங்க. உடனே ரோஸ்டோ ஆண்டான் காவல் நிலைய அதிகாரிகளும் அந்த இடத்துக்கு போறாங்க. அங்கே போய் பார்த்தா அந்த பெண்ணின் உடல் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரியே பயங்கரமாக சிதைக்கப்பட்டிருக்கு. இதில் முக்கியமான விஷயமே, முதல்ல செய்யப்பட்ட கொலையும் இப்போ செய்யப்பட்ட கொலையும் ஒரே மாதிரி இருக்கு. ஆனால் காவல்துறையினர் இது ஒரு சீரியல் கில்லரோட வேலைன்னு அவங்க எடுத்துக்கவே இல்லை. அதன் பிறகு காவல்துறையினர் இங்கே இருந்தது யாரா இருப்பான்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா யாரும் காணாமல் போயிட்டாங்கன்னு அந்த நாள் வர காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குறாங்க. அதனால இந்த பெண்ணை பற்றின தகவல்களை காவல்துறையினர் அடையாளம் தெரியாத ஒரு பெண்ணுன்னு சொல்லி விளம்பரம் கொடுக்குறாங்க. அப்படி விளம்பரம் கொடுத்த மாலை பொழுதுலேயே ஒரு தம்பதியினர் அந்த ரோஸ்டோவ் ஆண்டான் காவல் நிலையத்தில் வந்து அங்கே இருந்து கிடக்கிறது என்னுடைய மகள் தான் சொல்றாங்க. காவல்துறையினர் நீங்க ஏன் அவங்க காணாமல் போயிட்டாங்கன்னு புகார் கொடுக்கல அப்படின்னு கேட்டப்ப அந்த பெற்றோர்கள் சொல்ற விஷயம், என்னுடைய மகள் எப்பொழுதுமே அவங்களோட தோழிகளை பார்க்கறதுக்காக வெளியே போவா. அப்படி வெளியே போனாலும் ஒரு சில நாட்கள் அவள் வீட்டுக்கு வரவே மாட்டா. அடுத்த நாள் காலையிலையோ அடுத்த நாள் மதியத்திலேயோ தான் வருவா. ஒரு சில நாட்கள் 2 நாட்கள் கூட ஆகும். அதனால இது வழக்கமாக இருக்க விஷயம்னு நினச்சிட்டு நாங்களும் விட்டுட்டோம். ஆனால் அவளுக்கு இப்படி ஒரு கொடூர நிலைமை ஏற்பட்டது எங்களுக்கு தெரியவே இல்லைன்னு அவங்களுக்கு சொல்லியிருக்காங்க. இந்த பெண்ணும் அதே மாதிரியான முறையில தான் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. காவல்துறையினர் அந்த கொலைக்கு யார் காரணமாக இருப்பான்னு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அந்த உடல் கண்டெடுக்கப்பட்ட இடத்துல இருந்து ஒரு சிறிய தடயத்தை கூட காவல்துறையினரால் கண்டுபிடிக்கவே முடியல. அந்த அளவுக்கு கொலைகாரன் சுத்தமாக கொலையை செஞ்சிருக்கான். அதன் பிறகு காவல்துறையினர் இந்த வழக்கை முடிச்சு வைக்க முடியாதனால அவங்க அந்த வழக்கை நிலுவையில் வச்சிடறாங்க. இந்த முறை கொலை செய்யப்பட்டது லாரிசா தாக்சென்கா அப்படிங்கிற 13 வயது பெண். காவல்துறையினரால் அப்பையும் கூட கண்டுபிடிக்க முடியல இது அந்த சீரியல் கில்லரோட இரண்டாவது விக்டிம்னு. சரியா ஜூலை 5, 1982வது வருஷத்துல அந்த கொலைகாரன் அவரோட 3வது விக்டிமையும் கொலை பண்ணிடுறான். அந்த முறை கொலை எப்படி வெளியே வந்திருக்குன்னா, ஷாக்டி காவல் நிலையத்தில் அந்த பெண்ணின் பெற்றோர்கள் புகார் கொடுத்துருக்காங்க. பள்ளி முடிஞ்சிட்டு வீட்டுக்கு வரதா சொன்ன என்னுடைய பெண் ரயில் நிலையம் வரை வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன ஆச்சுனே தெரியல, அவங்களை எங்களால் தொடர்பு கொள்ள முடியலன்னு சொல்லியிருக்காங்க. காவல்துறையினரும் அந்த ரயில் நிலையத்தில் போய் விசாரிக்கிறாங்க. அவங்களால அந்த பெண்ணை கண்டுபிடிக்க முடியல. அந்த பெண்ணை பற்றின தகவல்களையும் கூட காவல்துறையினரால் சேகரிக்க முடியல. அவங்க எங்கே போயிருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன க்ளூவுமே இல்லை. காவல்துறையினர் அதன் பிறகு அவங்கள தேடிட்டு இருக்காங்க. புகார் கொடுக்கப்பட்ட 2 நாள் கழிச்சு அதே மாதிரி அதே காட்டுக்குள்ள ஒரு புதற்குள்ள ஒரு பெண்ணின் உடல் புதைச்சி வைக்கப்பட்டிருக்குன்னு தகவல் கிடைக்குது. காவல்துறையினர் அங்கே போய் பார்த்தா அதே மாதிரியான கொலை, அதே மாதிரியான சாயல், பார்க்க சகிக்கவே முடியல. சிறு வயது பெண். இந்த 3 கொலைகளும் ஒரே மாதிரி ஒத்து போயிருக்கு. ஆனால் காவல்துறையினர் அந்த முறையும் கூட இது ஒரு சீரியல் கில்லரோட வேலைன்னு அவங்க உறுதி பண்ணவே இல்லை. அதற்கு காரணம் அந்த சீரியல் கில்லரோட இன்டெலிஜென்ட்டான வேலை தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவனோட முதல் கொலை 1978வது வருஷத்தில் நடந்திருக்கு. இரண்டாவது கொலை 1981வது வருஷத்தில் நடந்திருக்கு. மூன்றாவது கொலை 1982வது வருஷத்தில் நடந்திருக்கு. இப்படி ஒவ்வொரு கொலைக்கும் இடையில ஒரு சீரற்ற இடைவெளி இருந்திருக்கும். அந்த இடைவெளியும் ரொம்ப பெரியதாகவே இருந்திருக்கு. அந்த நேரத்தில் அந்த காவல்துறையினர் இந்த வழக்கு முடிஞ்சிருச்சுன்னு நினச்சிருந்திருக்கலாம். இந்த சாயலில் நடந்த கொலையை அந்த காவல்துறையினர் மறந்து போயிருக்கலாம். அப்படி இல்லைனா அந்த வழக்கை விசாரித்த காவல்துறையினர் வேறு ஏதாவது வழக்கை விசாரிக்க போயிருந்திருக்கலாம். இல்லைனா அந்த காவல் அதிகாரி பணி ஓய்வும் பெற்றிருக்கலாம். இந்த மாதிரியான பல காரணங்கள் இருந்தனால காவல்துறையினருக்கு அது ஒரு சீரியல் கில்லரோட வேலைன்னு அவங்களால எடுத்துக்கவே முடியல. இந்த முறை கொலை செய்யப்பட்டதும் லியூபோ ஃபெரோஷுபா அப்படிங்கிற 13 வயது பெண் தான். இந்த மாதிரி கொலையாளியோட டார்கெட் எல்லாமே சிறிய வயது பெண்களாக தான் இருக்காங்கன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அப்படி கிடையாது. ஆனால் இந்த வழக்கில் போக போக தான் தெரியும் இந்த கொலையாளியோட டார்கெட் யார் அப்படின்னு. அதே மாதிரி அதே வருடத்தோட நவம்பர் மாதத்தில் அந்த கொலையாளி அவனோட 4வது விக்டிமையும் கொலை பண்ணிடுறான். அதே மாதிரியான கொலைகளாக தான் இருக்குது. அவனோட 5வது விக்டிமை கொலையாளி அதே வருடத்தோட டிசம்பர் மாதத்தில் கொலை பண்ணுறான். இந்த முறை கொலை செய்யப்பட்ட பெண்ணின் உடல் ரயில் தண்டவாளத்துக்கு பக்கத்தில் இருக்க கற்களுக்கு இடையில புதைச்சி வைக்கப்பட்டிருக்கு. அவங்களோட உடல் பாகங்களும் பயங்கரமாக சிதறி அடிக்கப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு மோசமாக அந்த கொலையாளி குற்றத்தை பண்ணியிருக்கான். இதற்கு முன்னாடி நடந்த கொலைகளை ஒரு சீரியல் கில்லரோட கொலையாக காவல்துறையினர் எடுக்க முடியாததுக்கு காரணமாக நம்ம முன்னாடி சொன்ன காரணங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் 1982வது வருஷத்திலே 4 கொலைகள் நடந்திருக்கு. ஆனால் காவல்துறையினர் அப்பையும் கூட இது ஒரு சீரியல் கில்லரோட வேலைன்னு அவங்க எடுத்துக்கவே இல்லை. அதே சாயல்ல அந்த கொலையாளி 1988 வரை பல கொலைகளை பண்ணியிருக்கான். 1983வது வருஷத்தில் 6, 84வது வருஷத்தில் 6, 85வது வருஷத்தில் 9, 86வது வருஷத்தில் 10, 87வது வருஷத்தில் 12, 88வது வருஷத்தில் 4ன்னு சொல்லிட்டு இப்படி கணக்கே இல்லாமல் கொலைகளோட எண்ணிக்கை போய்கிட்டே இருக்கு. அந்த மாகாணத்துக்குள்ள கண்டெடுக்கப்பட்ட உடல்களோட எண்ணிக்கை அதிகமாகிக்கிட்டே இருக்கு. காவல்துறையினருக்கு இது எப்போ சீரியல் கில்லரோட வேலைன்னு தெரிய வந்திருக்குன்னா 1984வது வருஷத்துல தான். அவனோட 11வது விக்டிம் அவன் கொலை பண்ணும்போது தான் காவல்துறையினர் இது ஒரு சீரியல் கில்லரோட வேலையாக இருக்குமோன்னு கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த வழக்கில் 52 பேர் உயிரை விட்டதுக்கு முதல் காரணமாக நான் பார்க்குறது காவல்துறையினரோட இந்த ஒரு நடவடிக்கை தான். அவ்வளவு கொலைகள் நடந்த பிறகும் அது ஒரு சீரியல் கில்லரோட வேலைன்னு காவல்துறையினர் சுத்தமாக நினைக்கல. 1984வது வருஷத்தில் அந்த கொலைகாரனோட 11வது விக்டிமாக சொல்லப்பட்ட 22 வயதுடைய எலனா ஜெய்ட்சவா அப்படிங்கிற பெண் கொலை செய்யப்பட்ட பிறகுதான் காவல்துறையினர் உறுதி பண்ணுறாங்க. அவங்களோட உடலும் பயங்கரமாக சிதைக்கப்பட்டிருக்கு. உடல் பாகங்கள் அங்கங்கே தூக்கி எரியப்பட்டிருக்கு. யாரோ கடிச்சு கொதறி எடுத்துட்டு போன மாதிரி இருந்திருக்கு. காவல்துறையினர் அதன் பிறகுதான் ஒரு சீரியல் கில்லரோட வேலைன்னு உறுதி பண்ணி இதே செயல்களில் நடந்த கொலைகளை தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தேடும் பொழுது காவல்துறையினருக்கே காத்திருந்த அதிர்ச்சி, அவங்களே கணக்கில் வைக்காத அளவுக்கு 11 கொலைகள் இதே மாதிரி நடந்திருக்கு. இந்த 11 உடல்களும் கண்டெடுக்கப்பட்ட இடம் 50லேருந்து 150 கிலோமீட்டர் சரௌண்டிங்குள்ளதாக இருக்குது. அதே மாதிரி இந்த வழக்குகளும் வெறும் 3 காவல் நிலையத்துக்கு தான் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்திருக்கு. காவல்துறையினர் யாரா இருப்பா அப்படின்னு நினச்சி 1984வது வருஷத்துலேயே பயங்கரமாக திட்டம் போட்டு 48 வயதுடைய ஆண்ட்ரே ரோமனோவிச் அப்படிங்கிற ஒரு நபரை கைது பண்ணுறாங்க. காவல்துறையினர் அவர்கிட்ட விசாரணையை மேற்கொள்கிறாங்க. ஆனால் அவர் நான் குற்றவாளி இல்லைன்னு சொல்கிறாரு, நான் இந்த குற்றத்தை பண்ணலன்னு சொல்கிறாரு, எனக்கும் இந்த குற்றங்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு அவர் சொல்கிறாரு. காவல்துறையினர் இவர் தான் ஏதோ பண்ணியிருப்பாரு, இவர் மேலே சந்தேகம் பயங்கரமாக இருக்குன்னு நினச்சிட்டு அவரோட டிஎன்ஏவை எடுத்து அவங்க கண்டுபிடிச்ச எல்லா பெண்களும் கற்பழிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற காரணத்தினால அந்த விந்தணுவோட இது மேட்ச் ஆகுதா அப்படின்னு பார்க்குறாங்க. ஆனால் அவங்களுக்கு காத்திருந்த ட்விஸ்ட்டே அது மேட்ச் ஆகலை. காவல்துறையினருக்கு புரியவே இல்லை. இவர் தான் குற்றவாளியாக இருப்பாருன்னு பல நாட்களாக திட்டம் போட்டு பல நாட்களாக இவரை பின்தொடர்ந்து கைது பண்ணா அந்த டிஎன்ஏ மேட்ச் ஆகவே இல்லை. அப்போ யார் தான் கொலையாளியாக இருப்பா அப்படிங்கிற கேள்வியோட காவல்துறையினர் ஆதாரம் இல்லாத காரணத்தினால அந்த நபரை விடுதலை பண்ணிடுறாங்க. ஆனால் அந்த நபர் தான் உண்மையான குற்றவாளியே. அப்புறம் எப்படி டிஎன்ஏ மாறி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் இங்கே மிகப்பெரிய ட்விஸ்ட்டு.